ஒரு 3லேருந்து 5 நாளைக்கு கொடுங்க.
ம்.
அந்த வறட்டு இருமல் சரியாகி தொண்டையில் இருக்கிற புண்ணு சரியாகுங்க 100%.
ஓ ஆ.
வறட்டு இருமல், இருமலே வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அவர் இருமும் போது நம்ம விடிய விடிய தூங்க முடியாது.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பெரிய தீர்வான மருந்து.
தோசை மாவில் அரைச்சி இன்னைக்கும் தோசை சுட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு சளி சார்ந்த பிரச்சனை, அதாவது ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, மூக்குல நாசில் பாலிசிஸ்ட் இருக்கு, அடுக்கடுக்கு தும்பல் வருது, சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இன்றளவும் நம்முடைய முன்னோர்கள் இதை பயன்படுத்துறாங்க.
இது வந்து இந்தியாவில் எந்த இடத்துலையும் இங்கே இருக்குது.
ம்.
இதை சுட்டு சாப்பிட்டு இருமலை போக்கி எல்லோரையும் நிம்மதியாக தூங்க விடுற மாதிரி வந்துடுவாருங்கய்யா.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கங்க. நல்லா இருக்குங்க.
ஐயா கையில இருக்கு பார்த்தீங்கன்னா கல்யாண முருங்கை. சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த கல்யாண முருங்கையை இன்றளவும் பார்த்தீங்கன்னாக்க இது மாதிரி பறிச்சு தோசை மாவில் அரைச்சி இன்னைக்கும் தோசை சுட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க. அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு சளி சார்ந்த பிரச்சனை, அதாவது ஆஸ்துமா, வீசிங், சைனஸ் பிரச்சனை, மூக்குல நாசில் பாலிசிஸ்ட் இருக்கு, அடுக்கடுக்கு தும்பல் வருது, சளி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இன்றளவும் நம்முடைய முன்னோர்கள் இதை பயன்படுத்துறாங்க. ஆனா ஐயா என்னென்ன பண்ண போறாருன்னு எனக்கு தெரியல. ஐயா நீங்க சொல்லுங்க இதை பத்தி.
ஐயா, இன்னைக்கு உள்ள உணவு பழக்க வழக்கத்தில், இந்த தண்ணி பழக்க வழக்கத்தில் பூராமே மாறிடுச்சு.
ம். ம்.
உலகத்தில் பொருள் பூரா மாறிடுச்சு. ஆனால் மனிதர் பூரா அங்கே அதே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அவங்க யாருங்க ஜான் மனுஷனை மாறலை.
ம்.
ஆனால் இன்றைக்கி குழந்தைகளுக்கு, அதிகமான குழந்தைகளுக்கு, இந்த தண்ணிக்குள்ளே விளையாடுற குழந்தைகளுக்கு சளியினுடைய பிரச்சனைகள் அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம். ஓகே.
அவங்களுக்கு வந்து வேறு தேவையில்லாத பொருள்களை கொடுத்து அதை நாசப்படுத்தாமல் நல்ல பொருளுங்கிறது சித்தர்கள் நம்ம பாட்டன் பூட்டன் சொன்ன சித்தர்கள் சொன்ன பொக்கிஷன் கல்யாண முருங்கை.
ம். இந்த கல்யாண முருங்கை,
இந்த கல்யாண முருங்கைக்கு இதுக்கு இன்னொரு பேர் ஒன்று இருக்குங்கய்யா.
ம்.
இது கல்யாண முருங்கை கிடையாதுங்கய்யா.
ம்.
கல்யாண முருங்கைங்கிறது இதே பொசிஷன் தான். ஆனால் வெள்ளை பூ பூக்கிறது தான் கல்யாண முருங்கை.
ம்.
இது வந்து நம்ம முள்ளு முருங்கை.
முள் முருங்கை.
இது வந்து முள்ளு முருங்கை.
ம்.
அப்போ இது என்ன பண்ணுறீங்க, காலையில் எழுந்த உடனே கொஞ்சம் அரிசி ஊற போட்டு இந்த கீரையை இந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு தண்டெல்லாம் எடுத்துட்டு இந்த கீரையை உருவி அதில் போட்டு அப்படியே கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சுக்கு போட்டு நல்லா நல்லா நிறையா ஊற்றி ரொட்டி மாதிரி தட்டி ஒரு 3லேருந்து 5 நாளைக்கு கொடுங்க.
ம். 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 ம்.
அந்த வறட்டு இருமல் சரியாகி தொண்டையில் இருக்கிற புண்ணு சரியாகுங்க 100%.
ஓ ஆ.
வறட்டு இருமல், இருமலே வந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
அவர் இருமும் போது நம்ம விடிய விடிய தூங்க முடியாது.
ஆ ஆ ஆ.
அதுக்கு பெரிய தீர்வான மருந்து இந்த முள்ளு முருங்கை ரொட்டிங்க.
ம்
இது வந்து இந்தியாவில் எந்த இடத்துலையும் இங்கே இருக்குது.
ம்
இதை சுட்டு சாப்பிட்டு இருமலை போக்கி எல்லோரையும் நிம்மதியாக தூங்க விடுற மாதிரி வந்துடுவாருங்க. இது உண்மையான வந்து சித்தனுடைய மூலிகையில் இது உண்மையான பதிவுங்க.
ம் ம் ஓ, பொய்யெல்லாம் கிடையாது.
இது பொய்யெல்லாம் கிடையாதுங்க. இது வந்து உலக மக்களுக்கு ஈஸியாக கிடைக்கிற பொருள்.
ம் ம்
உப்பு மட்டும் கம்மியாக எடுக்குங்க. உப்பு அதிகமாகிட்டு எந்த மருந்து சாப்பிட்டீங்கன்னா அது வந்து வேஸ்ட்டுங்க.
மருந்துடைய வீரியம் ஆமாம் ஆமாம், வேலை செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க.
அதனால் உப்பு வந்து அரை உப்பு கால் உப்பு போட்டுக்குங்க.
ம்
ஆனால் இது மருந்தாக நினச்சி சாப்பிட்டீங்கன்னா தொண்டையில் இருக்க புண்ணு ஆறிடும்.
ம் ம்
வறட்டு இருமல் வந்து 3லேருந்து 5 நாளில் கண்டிப்பாக நின்றுமுங்க.
சூப்பர்.
செலவில்லாத பொசிஷன். காலையில் ஒரு டிஃபன் செலவை இந்த முள்ளு முருங்கை முடிச்சிருமுங்க. நம்மளுக்கு
ஓ
காலையில் ஒரு டிஃபன் சாப்பிட்ற செலவை முடிச்சுக்கிறோம்.
ம் ம்
ரெண்டு ரொட்டி சாப்பிட்டீங்கன்னா காலையில் வந்து நாஸ்டா வேணாம், அது வயிறு நிறைஞ்சிரும்ல.
ம் ம் ம்
அப்புறம் என்ன வேறு என்ன தேவை நம்மளுக்கு சொல்லுங்கள்.
ஒன்றும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல.
இப்படி அருமையான பொக்கிஷம் இருக்கும் போது போய் தேவையில்லாதான் சாப்பிட்டு கடைசியில் நோயை தாங்க உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க மக்கள் பூரா.
என்னத்த சொல்றது?
புரியுற மக்களுக்கு புரியும், புரியாத மக்களுக்கு நம்ம சொல்லவே வேணாம்.
ம் என்னத்த சொல்ல அப்படின்ற மாதிரி லாஸ்ட்ல சொல்லி சொல்லி என் கையில கொடுத்தே முடிச்சிட்டாரு.
ஆமாம்,
ஏதோ ஒன்று பண்ண போயா அப்படின்ற மாதிரி சொல்றாரு போல இருக்குது. என்ன இருக்குல்லே, அதாவது இந்த கல்யாண முருங்கை பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. அதான் நான் சொன்ன எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக பயன்படும். இதுக்கு மேலே நிறைய விஷயங்கள் இதை பற்றி சொல்லிட்டே போகலாம். இதில் நம்ம சின்ன குழந்தையில அதனோட சூடு கொட்டை இருக்குல்ல, அதை உரைச்சி அடுத்தவங்களுடைய தொடையில வைப்போம், சூடு பண்ணுவோம்.
உரசி.
இதெல்லாம் விளையாட்டை நாங்கள் செஞ்சுருக்கோம் அன்னைக்கு. ஆனால் இன்னைக்கு இதில் இருக்கிற மருத்துவ தகவலை அற்புதமாக விளக்கியிருக்காரு. மேலும் மருத்துவ தகவல் வேணும் அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஐயா கான்டாக்ட் பண்ணாக்க கீழே போகிற நம்பருக்கும் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் மீண்டும் அருமையான பதவியில் உங்களை என்ன சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கங்க, வணக்கங்க.